ஒரே இருக்கு <ım999> <maple> <reais> ஒரு நாய் வேற என்னையே தோர்த்தது நான் மாட்டேமா கல்யாண நகர வயசாச்சு இன்னும் பயப்படுறியா போய் வாங்கிட்டு வா உனக்கு புரியுது அந்த நாய்க்கு இந்த பள்ளிக்கு அது புரிய மாட்டேங்குது அசடு மாதிரி பேசாத போயிட்டு வா அடுத்தது லட்சுமணன் எதையும் தியாகம் செய்யக்கூடியவன் தன் சொந்த விருப்பு வெறுப்புகளை விட்டு விட்டு பதினாலு ஆண்டு காலம் தன் அண்ணன் ராமனுடன் காட்டுக்கு சென்றவன் லக்ஷ்மணன் தம்பி லக்ஷ்மணா அம்மா மார்க்கெட்டுக்கு போக சொன்னாங்க ஓ நீயும் கொஞ்சம் துணைக்கு வாய வேற வேலை இல்ல ராமாயணத்துல அந்த லக்ஷ்மண அண்ண ராமருக்காக பதினாலு வருஷம் காட்டுக்கு போனாண்டா நீ காய்கறி வாங்க வர மாட்டேங்கிறியே நான் அந்த லட்சுமணனா இருந்தா ராமன காட்டுக்கு போகாம நிறுத்தி தசரதர சமாதானப்படுத்தி கைகைய அடக்கி பூமிய வெளியே துரத்திருப்பேன் நம்ம அப்பாவுக்கு பழப்பே நடந்திருக்காது ஏன்னா நமக்கு ராமாயணமே கிடைச்சிருக்காதே பரதன் அண்ணன் ராமன் மீது மிகுந்த பாசமும் மரியாதையும் கொண்டவன் தான் நாட்டை ஆள என்பதற்காக காட்டுக்கு சென்று அண்ணன் ராமன் காலிலே போட்டிருந்த பாதுகையை வாங்கி வந்து அதை வைத்து ஆட்சி நடத்தியவன் சர்பா போட்ட முதல்ல பத்தே நிமிஷம் திரும்பி வந்து இருந்து போச்சு புது சர்பாங்க ராமாயணத்துல அந்த பரதா அண்ணன் செருப்ப வச்சு ஆட்சி பண்ணான் அதுக்கு பிறகு ராமர் செருப்பில்லாமையா நடந்தார் நீயும் செருப்பில்லாமையா நட முதல்ல கால்ட்டு நல்லாரு தேங்க் யூ என்னடா அது கோட்டைய முற்றுகையிடற மாதிரி என்ன சுத்தி நின்னுட்டு இருக்கீங்க இன்னைக்கு முதல் தேதி எல்லாருக்கும் செலவுக்கு பணம் குடுக்க வேண்டாமா ஓஹோ அப்படியா நான் மறப்படியே போயிட்டேன்

மகாரணிக்கு எவ்வளவு வேணும் மஞ்சள் இருவத்தஞ்சு பைசா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி மளிகை சாமா மொத்தமா எவ்வளவு வேணும் சொல்லு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா தொண்ணூத்தி அஞ்சு பைசா டாட்டா கம்பெனி செருப்பு ரேட் மாதிரி தாராளமா உன் இஷ்டம் போல செலவு செய்ய எதுவுமே கேட்டது கிடையாது இப்போ கேக்குற என் பொண்ணு ஒருத்தன காதலிக்கணும் ஒரு நெளிச்ச மாயன் எனக்கு மாப்பிள்ளையா வரணும் வரதட்சணை இல்லாம என் பொண்ணு கல்யாணம் நடக்கணும் அப்படி பண்ணி கொடுத்துட்ட சம்பந்தி கிட்ட சொல்லி உனக்கு நூத்தி எட்டு தேங்காய் உடைக்க சொல்றேன் வரமளித்தேன் பக்தா என்ன என்னப்பா பயந்துட்டீங்களா ஆமா கண்ணு நிஜமாவே ஒருத்தர் என்ன காதலிக்கிறாரு அப்படியா புள்ளியாரப்பா நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா உன்னால கல்யாணம் பண்ணிக்க முடியல அதனால எல்லாம் பண்ணி வைக்கிறேன் யூ ஆர் ரியலி கிரேட் என் காதலே இப்ப என்ன கூட்டிட்டு போக இங்க வரப்போறாரு அம்மா இந்த அப்பா ஆசைப்படி நீ லவ் பண்ணிட்டே ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு எதுக்குப்பா தேங்க்ஸ் எல்லாம் பெண்ணா பிறந்த ஒவ்வொருத்தரும் காதலிச்சு பெத்தவங்களுக்கு செலவில்லாம கல்யாணத்தை முடிக்கணும்னு நீங்க தானே சொல்லிருக்கீங்க நீ எனக்கு பொண்ணா நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆமா பையன் எப்படி தங்கம் பா ஒருத்தி பாத்தியா சீ இத பாருமா நீ அவனை கட்டிக்கிறதுக்கு அவங்க கூட அளவுக்கு நெருங்கி பயணம் தப்பு இல்ல புரியுதா இப்பவே அப்படித்தான் பழகிட்டு இருக்கேன் வெரி குட் வெரி குட் அப்பா அவர் வந்து நீங்க ஒண்ணு கண்டுக்காதீங்க வாடா நிச்சவாயா உடைக்கிறேன் உடைக்கிறேலப்பட்டாத உனக்கும் பானுக்கும்ைசா எடுத்து சொல்லி உங்க கல்யாணத்தை முடிக்க வேண்டியது என் பொறுப்பு

என்னோட அறுபதாம் கல்யாணத்துக்கு வாசல்ல வாழை மடம் கட்டி கட்டி மேளம் கொட்டி ஜமாச்சிரும் நான் சொன்னது சிறுதான கௌசல்யா ரொம்ப சரிங்க இல்லப்பா சாதாரணமா இருபது இருவத்தஞ்சு வயசுல பையங்களுக்கு என்ன வரும் அறிவு வரும் பொறுப்பு வரும் அப்பா ரோமியோ ஜூலியட் என்னப்பா பண்ணாங்க செத்து போனாங்க அப்பா நேரடியாவே கேக்குறேன் உம் என்னப்பா

பெரிய போன இருக்கு ஹனிமோன் போனது ஆசையா ராமன தூத்து விட்டு இருக்கோ நான் எங்களுக்கு தேவை பெங்களூர் நந்திகி வெரி குட் ஜானகி எங்க அண்ணன் எடுத்த மாதிரி கல்யாண சத்திரத்துல உங்ககிட்ட ஒரு கவர் கொடுத்தேனே அது எங்க நான் கேட்பேன் நீ உடனே அந்த அவசரத்துல நான் அதை பெங்களூர் போயிட்டா அப்படின்னு சொல்லணும் மற்ற நான் கவனிச்சுக்கிறேன் உங்க பெங்களூர் ஜானகி என்னமாமா கல்யாண சத்திரத்துல பத்திரமா வச்சுக்க அப்படின்னு சொல்லி உன்கிட்ட ஒரு கவர் காக்கி கவர் அந்த கவரை கொஞ்சம் கொண்டு வந்து தெரியுமா கவர் மாமா இது என்ன மறந்துட்டியா சித்தப்பா கொடுத்தாரு பெரிய கவர் மஞ்ச கவர் மறந்துட்டியா நான் காக்கி கவர் சொல்றேன் அண்ணா பக்கத்துல போய் நின்னுட்டு அழுத்தி மஞ்ச கவருங்கிற ஒரு புருஷன் உங்களுக்கு அனுமதி பிராப்தம் இல்ல மாமா சரி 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 சரி

நான் போய் அந்த கவர் வாங்கிட்டு வந்துடுறாங்க ஹனிமூன் உங்களுக்கா எங்களுக்கா சுத்தி சுத்தி வரவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே எனக்கா புரியல ஹனிமூன் போனா வெளிப்படையா எங்கிட்ட வந்து கேக்க வேண்டியதானே அதை விட்டுட்டு நளினி சுந்தரி காக்கி கவர் மஞ்ச கவர் டே பாத்தியா எனக்கு காது குத்தி கடுக்கணும் போட்டாச்சு எனக்கு ஒண்ணு ஆர்ஜி இல்லப்பா சித்தப்பா தான் சொன்னாரே வீட்ல சும்மா இருக்கே ஜாலியா ஹனிமூன் போயிட்டு வாடாரு சித்தப்பா சரி சரி இன்னைக்கு ராத்திரியே அவளை கூட்டிக்கிட்டு பெங்களூர் மைசூர் நந்தி ஹில்ஸ் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வாடா ஜானுமா ஜானு குட்டி இங்க இருங்க ஜானு கண்ணி ஜானு சீக்கிரம் ரயில் விடுங்க இவன் அநேகமா அனுமோன டாக்ஸியே ஆரம்பிச்சோம் நினைக்கிறேன் மீட்டருக்கு மேல எக்ஸ்ட்ரா கேப் ஆ ஆ ஆ ஓகே பேசி இருக்கட்ட போலீஸ் கார மத்தியில வந்த மாதிரி நான் கிரேனத்துக்கு போறதுக்கு போறோம் தலல டே கண்ணா ஆயிடுச்சு நீ போய் பங்களா பண்ணல தண்ணி எடுத்துட்டு வா

அடிபடி மேல்மக்குாம்ப போதுல ஏத்த மந்துட்ட சித்தப்பா நமக்கு உறுப்படியா தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான் நம்மையாவது அழைச்சது ஆனா எனக்கு

அவங்க நெருக்கம் அழுக்கிற மாதிரி ஏதாவது போட்டோ இருக்கா நெருக்கமா இருந்திருக்க அதெல்லாம் யாருப்பா போட்டோ எடுப்பா எடுத்து வச்சிருக்கணும் அப்படி ஒரு போட்டோ இருந்தா அதை அவன் கிட்ட காட்டி அவனை மிரட்டி சாலி கிட்ட வச்சிருப்பேன் இந்த ஐடியால எப்படிமா அனுபவம் தான் இப்படிதான் அவங்க அம்மா என்ன மிரட்டி கட்டிக்கிட்டா எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆரே மாசம் நீ பிறந்தவ உங்க அம்மாக்கு தாலி கட்டும் போது நீ அவன் வயத்துல மூணு மாசம் உங்க அம்மா மாதிரி இந்த புச்சாலே பேர் என்னச்சா என்ன மாதிரி ஏமாளியா இருக்கறியே அது சரி அவ என்னதான் சொல்றான் உங்க வீட்ல ஏதோ பிராப்ளமா 10 பஞ்சாயா கழிச்சு தான் பாக்க வருவாராம் உனக்கு அறிவு இருக்கா யாரோட பிராப்ளம் இல்ல சரி சரி உன் காதுல எங்கட்டே விடு நான்